super star Rajinikanth நமக்கே தெரியும், இப்போ வந்து தாசே gnanavel இயக்கத்தில் vettaiyan படம் நடிச்சிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லோகேஷ் ராஜ் இயக்கத்தில் சன் பிக்சர்ஸ் தயாரிப்பு நடிக்க போகிறாரு. அதுக்கப்புறம் யாருமே எதிர்பார்க்காத காம்போவான மாரி சிராஜ் rajini காம்போவும் நடக்க போகுது. அதுக்கப்புறம் jailer 2 நெல்சன் காம்போவில் வந்து ஒரு படம் பண்ண போகிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய ஆஸ்தான சிஷ்யரான இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜோட இயக்கத்திலையும் ஒரு படம் பண்ண போகிறது. எல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ இதனாலேயே rajinikanth அவர்கள் பம்பரமாக சுற்றி சுழன்று கொண்டிருக்கிறார். இப்போ இந்த நேரத்தில் தான் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு rajini ரசிகர்களுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே லைக்கா வந்து ஒரு முடிவு பண்ணி அந்த vettaiyan படத்தோட போஸ்டர்ஸை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே laal salaam பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணாமல் போனதுலேயே rajini ரசிகர்களாக பயங்கர அப்செட்டு. ஆனாலும் கூட அந்த ரசிகர்களை இப்போ கூல் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறதுக்காகவே vettaiyan படத்தோட புது போஸ்டரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ போஸ்டரை பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா அந்த போஸ்டரில் இரண்டு rajinikanth அவர்கள் இருக்கார். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு ஒரு பெரிய க்ளோஸில் வந்து பார்த்தீங்கன்னா முறைக்கிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதே போஸ்டர் ஓரத்தில் rajinikanthோட மிட் ஷாட் வச்சு, அதாவது சட்டை முழுக்க தெரியுது, அதே ஆவேசத்தோட கன் எடுத்து மேலே சுடுறாரு. எதுக்கால வந்து பார்த்தீங்கன்னா போராட்டக்காரர்களோ இல்லை கலவரக்காரர்களோ மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள நோக்கி அவங்க கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்காகவே மேலே துப்பாக்கியில் சுடுற மாதிரி கிளியராக தெரியுது. ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த படம் வந்து என்கவுண்டருக்கு, போலி என்கவுண்டருக்கு எதிரான படம் அப்படின்னு. ஸோ இந்த போஸ்டரை பார்க்கும்போது இந்த படம் ஒரு செம்மையான அதிரடியான படம் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். ஏற்கனவே நாகர்கோவில், கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாதிரியான ஏரியாக்களில் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த படம் rajiniக்கு ஒரு போலீஸ் கேரக்டர் அப்படின்னால முருகதாஸோட தோல்வி படமான தர்பார் மாதிரி இல்லாமல் நெல்சனோட வெற்றி படமான jailer மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது கிளியராக தெரியுது. ஆனாலும் தாசே gnanavel இந்த படத்தில் இன்னும் வேறு விதமான சமூக விழிப்புணர்வு கருத்துக்களை இந்த படத்தில் தொட்டிருக்காராம். ஸோ அது என்ன அப்படிங்கிறத ரொம்ப ரகசியமாக பாதுகாத்து வச்சு வராங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம், இன்னும் கொஞ்ச நாளில் அந்த விஷயங்கள் தெரிய வந்துடும். ஸோ கண்டிப்பாக இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாகவும் தரமான படமாகவும் இருக்கும் அப்படிங்கிறத இந்த போஸ்டர் இன்னொரு முறை வந்து உறுதிப்படுத்தியிருக்கு.